ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. 11 11 இந்த எண்ணிற்குரிய போட்டியாளர்
தளவாய்புரம் பெருந்தலைவர் காமராஜர் பதின்ம மேல்நிலைப் பள்ளியிலிருந்து லா அகிலேஷ்.
வாங்க அகிலேஷ். அகிலேஷ் எப்படி இருக்கீங்க? கவனிச்சிங்களா ஒரு விஷயம் இங்க நடந்தது? எல்லார் எண்ணும் மாறி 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 வந்தது. உங்களுக்கு மட்டும் சரியா 11வது இடத்துல வந்திருக்கு. உங்களுக்கு அடுத்து ஒரே ஒரு போட்டியாளர் தான் இருக்காங்க, 12வது போட்டியாளர் தான் இருக்காங்க. உங்க எண்ணுக்கு மட்டும் பாத்திரமாக சரியா நீங்க வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதிகாரம் பொருள் செயல் வகை, பொருள் அல்லது இல்லை பொருள், அதான் தலைப்பு.
உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சுல? நான் புரிஞ்சிக்க முயற்சி செஞ்சு அங்க போய் அமர்ந்திருக்கேன். அவருக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? அவர்தான் திருவள்ளுவர். அறம் வளர்ப்பதற்கும் அநீதியை ஒழிப்பதற்கும் ராமன் வில்லேந்திய போது ஒரே ஒருவர் மட்டும் சொல்லேந்தினார், அவர்தான் திருவள்ளுவர். அத்தகைய பெருமை மிகு திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளிலே பொருட்பாலிலே பொருள் செயல்வகை என்ற அதிகாரத்திலே 751வதாக எழுதப்பட்ட குறள்தான் பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் என்ற குறளாகும். இது தேவைக்காக எழுதப்பட்ட குறள் அல்ல, தேவ விடியலுக்காக எழுதப்பட்ட குறளாகும். இதன் பொருள் என்னவென்றால், ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும் மதிக்க செய்யும் செல்வத்தை தவிர இவ்வுலகில் சிறந்த செல்வம் வேறு இல்லை என்பதாகும். சல்லி காசுக்கு பெறாதவர்களை கூட ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவனாக்குவது செல்வமே ஆகும். அதனால் தான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றார்கள். பொருள் அல்லால் பொருளும் உண்டோ என்று கலித்தொகை கூறுவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கோவலனிடம் செல்வம் இருந்தபோது கண்ணனை போல் வாழ்ந்தான், செல்வத்தை இழந்த போது கள்வனாக்கி கொல்லப்பட்டான். இதுதான் சிலப்பதிகாரம் கூறுகின்ற செய்தி. எங்க அம்மா கிட்ட ஒரு நகைக்கடைக்காரர் சொன்னாரு, தாயே உங்களை நம்பித்தான் நாங்க நகைக்கடையே திறந்திருக்கோம், கைவிட்டுறாதீங்க. எங்க அப்பாவுக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சு. ஏன் எங்களை நம்பிலாம் நகைக்கடை திறக்க மாட்டீங்களோ? என்ன அப்படி சொல்லிட்டீங்க? உங்களை மாதிரி ஆண்களை நம்பித்தானே நாங்க அடகு கடை திறந்திருக்கோம்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு செயலும் பணத்தை மையமாக வைத்தே நடைபெறுகிறது. அதனால் தான் தமிழ் மூதாட்டி ஔவையார் தனது ஆத்திச்சூடியிலே கூறினார், பொருள் தன்னை போற்றி வாழ் என்று. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே என்று பாடினார் கவியரசு கண்ணதாசன். காசும் பணமும் இல்லாவிட்டால் அண்ணன் தம்பி உறவு கூட பகையாகிவிடும். ஆனால் அப்படிப்பட்ட பகையானது எந்த நாட்டில் இருந்தாலும் செல்வமானது தேடி சென்று அழித்துவிடும் என்பதையே பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று என்று தனது குரலின் மூலம் கூறினார் பொய்யாமொழி புலவர். ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கந்தையானாலும் கசக்கி கட்டுபவனை ஒரு பெண் பாராட்டுவாள். ஆனால் கந்தையானாலும் காசாக்கி காட்டுபவனையே அவள் விரும்புவாள். இதுதான் யதார்த்தம். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறோம். உங்க பொண்ணுக்கு திருக்குறள் தெரியுமா நான் கேட்கிறோம். இல்லையே. உங்க பொண்ணுக்கு எத்தனை பவுன் நகை போடுவீங்க, எவ்வளவு ரொக்கம் கொடுப்பீங்க? அவங்க சொல்லுவாங்க, எங்க பொண்ணு நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா, நல்லா சமையல் பண்ணுவா. அவ சமைக்கிற மீன் குழம்புல பாதி மீன் உயிரோட துள்ளும், அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் தெரிஞ்சவன் சொல்றாங்க. அதுக்கு அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பொண்ணுக்கு எத்தனை பவுன் நகை போடுவீங்க அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு கேக்குறாங்க. பொருள் அல்லது இல்லை பொருள் என்று திருவள்ளுவர் கூறியதற்கேற்ப உலகம் இப்படித்தான் செல்கிறது. ஒருவனுக்கு செல்வம் வந்து விட்டால் ஊரே உறவாகிவிடும். செல்வத்தை இழந்து விட்டால் கட்டிய மனைவியே பகையாகி விடுவாள். பெற்ற பிள்ளைகள் கூட ஏளனம் செய்யும் என்பதையே இல்லார எல்லோரும் வெல்லுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு என்று கூறினார் திருவள்ளுவர். திருக்குறள் இது போன்ற வாழ்வியல் நெறிகளை கூறியதால் தான் சமய நூல்களை எல்லாம் புறக்கணித்த தந்தை பெரியார் அவர்கள் திருக்குறளை மட்டும் தேடி சென்று படித்தார். அத்தகைய திருக்குறள் கூறுகின்ற வாழ்வியல் நெறிகளை நாமும் கடைபிடித்து பொருள் அல்லது இல்லை பொருள் என்ற குறளின் கருத்தின்படி பொருள் தனை போற்றி வாழ்வோம் என்று கூறி எனது குறளின் முழக்கத்தை நிறைவு செய்கின்றேன். திருக்குறளே என் பேச்சு, தீந்தமிழே என் மூச்சு. வாய்ப்பளித்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றி, வணக்கம்.
எல்லாரும் பொருளை தான் கேட்பாங்கன்னு சொன்னீங்க. நிறைவா என்னன்னு முடிச்சிங்க? திருக்குறளே எனது பேச்சு, தீந்தமிழே எனது மூச்சு. அப்போ வேற மாதிரிலாம் முடிச்சிருக்கணும். ஆமாம், எல்லா இடத்துலையும் பணம் பிரதானமாக தான் இருக்குது. ஆனால் பணம் மட்டுமே பிரதானம் அல்ல அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்றது எங்களுக்கு புரிந்தது. அதற்காக வந்து பொண்ணு பார்க்கலாம் போயிருக்காங்க ஐயா. பொண்ணு பார்க்க போயிருக்காங்க, கணவன் மனைவிக்கிடையே பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய வெளிப்பாடு எப்படி இருந்து நடுவர் அவரிடம் கேட்கலாம்.
ஒரு இளம் பட்டிமன்ற பேச்சாளர் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த திருக்குறள் வந்து எளிய மனிதர்களை போய் அடையிறதுக்கான உதாரணம் தான் நீ சொன்னது எல்லாமே. எல்லாரும் இந்த ஏதோ பெரிய பெரிய மேற்கோள் காட்டி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் எதையாவது போய் கற்றுக்கணுங்கிறதுக்கு முன்னாடி நீ கொடுத்தது எல்லாமே எளிய எக்ஸாம்பிள்ஸ். அது ரொம்ப அழகாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
ஆமாம், வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக வெளிப்படுத்துனீங்க. ஒரு மிக முக்கிய பொறுப்பு இருக்கு உங்களுக்கு. நல்லா குளிக்கிறேன் நல்லா சார். இல்லை சார், நம்ம நேர்மறையாக நடுநிலையில் நடந்துடணும். பார்த்து கரெக்டாக எடுத்து கொடுப்பா. சரியா? ஆ 3 எங்களுக்கு தெரியவே தெரியாது, நீங்கள் போங்க. அடுத்த போட்டியாளர் எண் 3. மூன்றிற்குரிய போட்டியாளர் பெயர், விவரங்கள்.
தாம்பரம் ஸ்ரீ சங்கரா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கிழக்கு, பா. ஹரிப்பிரியா.
வாங்க ஹரிப்ரியா. ஹரிப்ரியா நலமா இருக்கீங்களா? ஹரிப்ரியாவுக்கு தான் நம்ம வந்து அரங்கம் நிறைந்த நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்.
இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து எல்லோருடைய பேச்சு, எல்லா பாவங்கள் எல்லாவற்றையும் பார்த்து இப்ப அதெல்லாம் மறந்து நான் நானா பேச போறேன் அப்படின்னு வந்து இங்க நிற்கிறாங்க. அப்படிதானே ஹரிப்பிரியா?
லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரும்.
அதை தான் சொன்னேன். நீங்க இறுதி போட்டியாளர்ல நிறைவான போட்டியாளர், நிறைவா எங்களுக்கு கருத்துக்களை கொடுங்க. என்ன தலைப்பு நம்ம வந்து கேட்டுடலாம்.
சொல்லுக சொல்லிற் பயனுடைய.
அதான் சொல்லிடுவோமா? எங்க ஒரு முறை கைத்தட்டல் கொடுத்துருங்க ஹரிப்பிரியாவிற்காக.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். திருக்குறள் என்றால் என்ன? வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், திருவள்ளுவம், உலகப் பொதுமுறை என்ற பல பெயர்களால் அழைக்கப்படும் திருக்குறள் பொய்யாமொழி புலவர், பொய்யில் புலவர், மாதானுபங்கி என்ற பல பெயர்களால் அழைக்கப்படும் திருவள்ளுவரால் எழுதப்பட்டது. இதை நாம் நன்கு அறிவோம். இதில் 1330 குறள்கள் இருக்கிறது என்பதையும் நாம் நன்கு அறிவோம். ஒரு குறள் ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள்கள் என்பதையும் நாம் நன்கு அறிவோம். ஆனால் நீங்கள் யாரும் அறியாத ஒரு அதிசயத்தை கூறுகிறேன், கேட்கிறீர்களா? திருக்குறளில் இதுவரை 9 என்ற எண்ணை ஒரு முறை கூட பயன்படுத்தியதில்லையாம். ஆனால் 7 என்ற எண்ணை 8 முறை பயன்படுத்தி இருக்கிறார். இரு மலர்களின் பெயரை மட்டுமே பயன்படுத்தியுள்ளார், அனிச்சம் மற்றும் குவளை. ஒரு பழத்தின் பெயரை மட்டுமே பயன்படுத்தியுள்ளார், அதாவது நெருஞ்சி பழம். உதடுகளே படாத ஒரே ஒரு திருக்குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அத்தகைய திருக்குறளில் இருந்து ஒரு குறளையும் அதன் பொருளையும் ஏற்ற எடுத்துக்காட்டையும் நான் இங்கு கூற வந்துள்ளேன். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். அதாவது ஒரு மனிதன் பயனற்ற சொற்களை விடுத்துவிட்டு பயனுள்ள சொற்களையே மனதில் பதிக்க வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். ராமாயணத்தில் ராமனையும் குகனையும் எடுத்துக்கொள்ளலாம். குகன் ராமனுக்கு மீனும் தேனும் கொண்டு வந்து அன்புடன் கொடுத்தான். இதை பார்த்த முனிவர்கள் தவறு செய்து விட்டாயே குகனே என்று கூறினார்கள். அப்பொழுது ராமன் கூறுகிறார், அவன் எனக்கு அன்புடன் கொண்டு வந்த அந்த தேனும் மீனையும் நான் அமிழ்துக்கும் மேலாகவே கருதுகிறேன் என்று கூறினார். இதைத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார், பயனற்ற சொற்களை விடுத்துவிட்டு பயனுள்ள சொற்களை அவன் மனதில் ராமன் பதித்தார். இதைத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார், பயனுள்ள சொற்களையே மனதில் பதிக்க வேண்டும் என்று. நயனில சொல்லின் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அதாவது பண்பற்றவர்கள் இனிமையற்ற சொல்லை கூட கூறிவிடலாமா, ஆனால் பயனற்ற சொற்களை ஒரு பொழுதும் கூறக்கூடாது என்கிறார் திருவள்ளுவர். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மகாபாரதத்தில் பீமனையும் கர்ணனையும் எடுத்துக்கொள்ளலாம். கர்ணனை பார்த்து பீமன் தேரோட்டியின் மகனே என்று அழைத்தான். அதை ஒரு பண்பற்ற சொல்லாகவே நான் கருதுகிறேன். பண்பற்ற சொல்லை கூறி வருங்காலத்தில் பேரழிவு ஏற்படுமான ஒரு யுத்தம் நடந்தது. இதைத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார், பண்பற்ற சொற்களை கூட பண்பற்ற பயனற்ற சொற்களை விட நல்ல சொற்களையே பயன்படுத்த வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். வெற்றி பெற முயற்சி செய்வேன், இல்லையேல் பயிற்சி செய்வேன். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். எனவே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக இருந்தது. உண்மையிலே பயனற்ற சொற்களை தவிர்க்க வேண்டும் என்பதை ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒப்பனை அறையில் ஒரு நிகழ்வு நடந்தது. எல்லாருக்குமே ஒப்பனை செய்து கொண்டிருக்கும் பொழுது இவங்களுக்கு ஒப்பனை செய்யும் பொழுது மை தவறி கீழே விழுந்து சிதறி அவங்க ஆடை முழுக்க ஆகிவிட்டது. அங்கு ஒரு வார்த்தை கூட பயனற்று பேசல, சிரித்து கொண்டே அண்ணா முடிஞ்சிருச்சா அண்ணா, சரிங்க அண்ணா நான் போலாமா அண்ணா அப்படின்னு சிரித்த முகத்தோடு கேட்டு வந்தார். ஏன்னா அந்த சூழலை புரிந்து கொண்டார். வள்ளுவம் என்பது பேசுவதற்கு மட்டுமல்ல வாழ்வதற்கும் என்பதை கண்ணார நான் பார்த்ததுனால நான் சொன்னேன். இங்க வந்த தலைப்புக்கு அப்படியே உண்மையா உங்களுடைய நடத்தையின் மூலமாகவுமே வந்து அதை உறுதிப்படுத்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கரவொலி நம்ம எழுப்பலாம். நடுவர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு பயனற்ற சொற்கள், பண்பில்லாத சொற்கள், இது இரண்டுக்கும் இங்கும் அங்கும் போனதாக பேச்சு இருந்தது. அது ஒரு சுவாரஸ்யம் கொடுத்தது. பயனற்ற சொற்கள் பற்றி இரண்டு பெரிய இதிகாசங்களிலிருந்து நல்ல உதாரணங்களை எடுத்து சொன்னார். அன்று கேட்கிற அளவிற்கு சத்தமாக பேசினார். நன்றி.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு மேல்நிலை மாணவர்களுக்கான போட்டி இனிதே நிறைவடைந்தது. நல்ல ஒரு கரவொலி கொடுக்கலாம் மாணவர்களுக்காக. 12 போட்டியாளர்கள் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்திட்டாங்க. ஒரு தொகுப்பாளராய் நான் என்னுடைய பணியை மிகச்சிறப்பாக செய்து இங்கு நின்றிருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது நடுவர்களுடைய பொறுப்பு. 3 நடுவர்களும் இணைந்து கலந்தாலோசித்து அந்த 3 முதல் பரிசினை பெறக்கூடியவர் யார் என்பதை அறிவிக்க இருக்கிறார்கள். அதற்காக நாம் ஒரு சிறு நேரம் அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். ஆனால் இங்கிருந்து வெளியே செல்லக்கூடிய யாருமே வெறும் கை வீசி செல்ல போவதில்லை. அனைவருக்கும் பரிசு நிச்சயம். அதற்காகவே அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிடலாம். நடுவர்களினுடைய முடிவுக்காக, இறுதி அறிவிப்பிற்காக நாம் எல்லோரும் காத்திருப்போம். ஒரு சிறு இடைவேளை. குறள் பேசு வாகை சூடு மேல்நிலை பிரிவு மாணவர்களுக்கான போட்டி நிறைவடைந்து இப்போ நடுவர்கள் முடிவுகளை அறிவிக்க தயாராக இருக்காங்க. நடுவர்களை இப்பொழுது நாம் இங்கு அழைக்கக்கூடிய தருணம் இது. அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். எழுத்தாளர் தமிழ்மகன் அவர்கள், ஆர்ஜே கண்மணி அவர்கள், முனைவர் சோமவள்ளியப்பன் அவர்கள். 12 போட்டியாளர்களுமே வெற்றியாளர்கள் தான். இதுல 9 போட்டியாளர்களுக்கு நம்ம வந்து அவங்களுடைய தமிழ் அர்ப்பணிப்புக்கான வெற்றி பரிசை நம்ம கொடுக்கிறோம். அது இல்லாமல் 3வது பரிசு, 2வது பரிசு, 1வது பரிசு என்று நாம் கொடுக்க இருக்கின்றோம்.
அவர்களுக்கு பரிசுகளை கொடுப்பதற்கு முன்பாக இங்கு பொறுமையாக நிதானம் காத்து அழகாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரசித்து ரசித்து தமிழை சுவைத்து சுவைத்து இங்கு திளைத்து நிற்கக்கூடிய நம்மளுடைய நடுவர்கள் எப்படி உணர்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு சில வார்த்தைகள் கேட்டுடலாம். கண்மணி மேம்.
இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. என்னோட நேரத்தை நான் வந்து பயனுள்ள விதமாக உபயோகிக்கணும்னு நினைப்பேன், அதுவும் முக்கியமாக லீவு நாளில். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப நியாயம் சேர்த்த மாதிரி இருந்தது இந்த 3-4 மணி நேரமும். அதுக்காக முதல்ல மாணவர்களுக்கு ரொம்ப thanks. அடுத்தது, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ஈஸியான புகழுக்காக ஒரு ரீல்ஸ் அது இது ஷார்ட்ஸ்ன்னு நீங்கள் போகாமல் இப்படி வந்து நம்மளுடைய தாய்மொழி அது தமிழ் வந்து எடுத்து வளர்க்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிற இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகும். அதுக்கும் முதல்ல ரொம்ப ரொம்ப thanks. So நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. திருக்குறள் நம்ம எல்லாருக்கும் தேவைங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் இவ்வளோ எளிய மாணவர்களுக்கே வந்து ஈஸியாக அப்ளை பண்ணுற அளவுக்கு அவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னும் போது கொஞ்சம் கில்ட்டியாக இருந்தது. நிறைய குறள் எனக்கே புதுசு, நிறைய எக்ஸ்பிளனேஷன் எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது எங்கள் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்ததை விட. அதுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப thanks again.
மிக்க மகிழ்ச்சி. தமிழ் மகன் ஐயா அவர்கள் சில வார்த்தைகள்.
நவில்தோறும் நூல் நயம் போலும் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவரே சொல்லுவார். அதுபோல் தான் படிக்க படிக்க அது ஒரு புதிய புதிய பொருள் தந்துக்கிட்டே இருக்குது திருக்குறள் வந்து. நான் வந்து ஒரு 4ஆம் வகுப்பில் 5ஆம் வகுப்பில் படித்த அதே திருக்குறளை ஒரு கல்லூரி காலங்களில் படிக்கும்போது, என்னுடைய இடை வயதுகளில் படிக்கும்போது, இப்போ படிக்கும்போது அதனுடைய பொருள் செறிவு கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம கண்மணி சொன்னது போல தான் புதிய புதிய பொருள் தந்துக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய சுரங்கம் நம்ம திருக்குறள் வந்து. அந்த விதத்தில் நான் வந்து வருடா வருடம் வந்து மாணவர்கள்கிட்ட புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கேன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் இங்கே வந்து மாணவர்கள் வெற்றி பெற்றவர்கள் அல்லது அந்த அந்த வரிசையில் கடைசியாக வந்தவர்கள் என்ற வருத்தமே இருக்கக்கூடாது. இங்கே வந்திருக்கிற 12 பேரும் வெற்றியாளர்கள் தான். அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களுடைய முயற்சி தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. முனைவர் சோமவள்ளியப்பன் ஐயா அவர்கள்.
நாம் இப்போ வந்து ஒரு செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். ரொபாட்டிக்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் பேசுகிறோம். இந்த காலத்திலும் கூட 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒன்று அவ்வளவு பொருத்தமாக நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதாக இருப்பது திருக்குறளை குறித்த வியப்புகளில் முக்கியமான ஒன்று. அதனால தான் அது உலகத்தில் நூற்றுக்கணக்கான மொழிகளில் 260க்கு மேற்பட்டவர்கள் வெவ்வேறு மொழிகளில் மொழிபெயர்த்து பாராட்டி பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். காந்திக்கு கூட ரொம்ப பிடித்தது திருக்குறள். தமிழில் பிறக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினதாக சொல்லுவாங்க. இன்றைக்கு நாம் எல்லாமே சுருக்கமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற காலத்துக்கு வந்துட்டோம். ப்ரீவிட்டி தான் முக்கியம்னு சொல்லி அதை அப்போவே ஒரு ட்விட்டர் மாதிரி 1.75 அடியில் 7 சொற்களில் அவர் சொல்லியிருக்கார். அப்படிங்கிறது அவர் நமக்கெல்லாம் எவ்வளவு முன்னாடி பிறந்தவர் மட்டுமல்ல, முன்னாடி யோசித்தவர் என்பதும் தெரிகிறது. இந்த 12 மாணவர்களுக்கும் இவர்களோடு முன்னால் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாராட்டுகள்.
நாம் இங்கே பேசுவதற்கே நமக்கு பேசுவதற்கு முன்னால் ஒரு வினாடி என்ன பேச வேண்டும், மற்ற நடுவர்கள் என்ன பேசுகிறார் என்று கவனிக்கிற ஒரு பதட்டம் இருக்கிற பொழுது, இந்த பிள்ளைகள் ஒரு திருக்குறளை இத்தனை படிகள் தாண்டி இவ்வளவு பேரை தாண்டி வந்து இங்கே இந்த மாதிரி ஒரு கேமரா முன்னாடி நின்று மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். பரிசு எல்லோருக்கும் கொடுக்கிறீர்கள் நீங்கள். அதில் ஒரு படிநிலை உருவாக்குகிறோம் ஒரு போட்டிக்காக. அந்த விதத்தில் அனைவருமே வெற்றியாளர்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி. இதை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட 3 தசமங்களாக ஸ்ரீராம் நிறுவனம் இதை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி. உண்மையிலேயே நடுவர்கள் ஒவ்வொரு வருடமுமே இங்கு வர்றது அப்படின்றது ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் அடிப்படை என்னன்னா விரும்பி வருதல், அன்போடு வருதல், எனக்கு இது பிடித்திருக்கு அப்படின்ற அந்த விருப்பத்தோடு வருதல். அந்த அன்புக்கு நாங்கள் அன்பு பரிமாறல் நிச்சயமா செய்யணும் இல்லையா? உங்களுக்கு அன்பினை பரிமாறுவதற்காக ஸ்ரீராம் சிட்ஸ் நிறுவனத்தினுடைய சட்டப்பிரிவு பொது மேலாளர் செல்வி பூ இளவரசி மேம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலுடன். நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய செல்வி பூ இளவரசி மேம் வந்து பரிசுகளை வழங்குறதுக்காக இங்க நம்மோடு இணைந்திருப்பாங்க. நீங்க யார் யாரெல்லாம் வெற்றியாளர்கள் அப்படின்னு அறிவிக்க அறிவிக்க மேம் வந்து பரிசுகளை வழங்குவாங்க. முதல்ல அந்த 9 வெற்றியாளர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இவங்க வெற்றியாளர்கள் தான், எந்த விதத்துலையுமே குறைவில்லை. ஒரு 5 நிமிஷத்தை வச்சுலாம் நம்ம வந்து எதையுமே எஸ்டிமேட் பண்ண முடியாது. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நிறைய தடவை இதை நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறோம் எல்லாருமே.
உண்மையான நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 பேருக்கு பதட்டம் குறைந்து வருத்தம் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த 3 பேருக்கு பதட்டம் இன்னும் அதிகரிச்சிருக்கு. இந்த 3ல 1 2 3 எது நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் இப்படிதான், இது முடிஞ்சுதான் அடுத்து அது அது அதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இங்க ஒவ்வொரு முறையும் வந்துட்டு வந்துட்டு நம்ம விட்டுட்டு போறோமேன்னு நினைக்காதீங்க. உங்க முகமே சொல்லுது நீங்க என்ன உள்ள நினைக்கிறீங்கன்றது உங்க முகமே சொல்லுது. இங்க வந்துட்டு வந்துட்டு நீங்க விட்டுட்டு போல, இங்க வந்துட்டு வந்துட்டு நீங்க கற்றுட்டு போறீங்க, நிறைய விஷயங்களை அள்ளி எடுத்துட்டு போறீங்க செல்வமா. அதனால இது எப்பவுமே நேர்மறையாவே எடுத்துக்கோங்க. அடுத்த முறை வருவதற்கான ஒரு உந்து சக்தியாக இதை நீங்க நிச்சயமா எடுத்துக்கணும். இப்ப முதல் 3 நபர்கள்
இந்த வெற்றி உங்களுடைய சில பேர் முகத்தை பார்க்குறேன் நான், ரொம்ப எங்களுக்கு வருத்தம் கொடுப்பதாக இருக்கிறது.
பள்ளி பருவம் இல்லைங்க ஐயா.
ஆமாம், இல்லை இல்லை, நிச்சயமாக நாம் தோற்றாலும் நம்ம அப்படி தான் நினைப்போம், பரிசு கிடைக்காவிட்டாலும். ஆனால் உலகத்தில் தோற்காதவர்களே கிடையாது. மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாம் மிக அதிகமாக தோற்றவர்கள், தோற்றதிலிருந்து பாடங்களை எடுத்துக்கொண்டு ஜெயித்தவர்கள். அதனால இதெல்லாம் பாடங்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் போகிறதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றிகளை அள்ளி கொட்டலாம். ஆரம்ப பாடங்கள் சரியாக இருக்கட்டும். இது நாங்கள் 3 பேர் செய்த இந்த முடிவு முடிவான முடிவல்ல, இது எங்களுடைய ஒரு அபிப்பிராயம், அவ்வளோதான். யாரும் இன்னொருத்தர் மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வைக்கவே முடியாது. இது எங்களுடைய அபிப்பிராயம். வேறு நடுவில் இருந்தால் வேறு பரிசுகள் கிடைக்கலாம். அதனால் இதுக்காக கண்டிப்பாக வருத்தப்படாதீர்கள். கொஞ்சம் புன்னகையுங்கள்.
ஆமா, எங்களுடைய ஒளிப்பதிவாளர்கள் வந்து எப்போ நீங்க சோகமா இருப்பீங்களோ அப்போ உடனே கிட்ட வந்துருவாங்க, அப்படியே ஷார்ட் எடுத்து அப்படியே போட்டுருவாங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க. அதனால சிரித்த முகத்தோட நேர்மறையா இருங்க. இப்போ நம்ம 3 போட்டியாளர்கள் இருந்து 3வது பரிசு, 2வது பரிசு, 1வது பரிசு யாருக்கு என்று பார்த்து விடலாம்.
டென்ஷன் குறையக்கூடாது. ஆக்சுவலி வந்து இந்த ரிசல்ட் வந்து ஒரு சின்ன சஞ்சலத்தை உருவாக்குறது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு ஆக்சுவலி நல்லது. ஒரு பரீட்சை வரும்போது ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா, அப்போ தான் நம்ம நல்லா படிப்போம், அப்போ தான் நம்ம நல்லா எடுப்போம். ஸோ அதனால் இது ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ். இதை நம்ம வந்து அனுபவிக்க கற்றுக்கணும். அதனால் கொஞ்சம் இருக்கலாம், தப்பு இல்லை. மூணாவது பரிசாக நாங்கள் எல்லாரும் ஒரு மனதாக முடிவு எடுத்திருக்கிறது வந்து அரசினர் மேல்நிலை பள்ளி, பேரளம், திருவாரூர், சா சௌ பாவேஷ் பிரசன்னா.
வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு 2024ஆம் வருடத்தினுடைய மேல்நிலை பிரிவின் 3வது பரிசினை பெற்றிருக்கக்கூடிய மாணவருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இவருக்கு வெற்றி பரிசாக கோப்பையும் சான்றிதழும் 5000 ரூபாய்க்கான ரொக்க பரிசும் வழங்கியிருக்கின்றோம். அதற்காக ஒரு முறை நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
தாமரை பன்னாட்டு பள்ளி, தஞ்சாவூர், க. வினிஷா.
வினிஷா மேல்நிலை பிரிவின் 2வது பரிசினை தட்டி சென்றிருக்கக்கூடிய வினிஷா அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு மிக சிறப்பாக மேல்நிலை பிரிவு நிறைவடையக்கூடிய அந்த தருணத்தில் அந்த முதல் பரிசை வென்ற நபர்
சௌடாம்பிகா மவுண்ட் லிட்ரா ஜி பள்ளி, திருச்சியின் பா மாதுலா.
தமிழாலும் தன் கண்களாலும் குரல் பேசிய மாதுளா அவர்களுக்கு 10,000 ரூபாய் ரொக்க பரிசோடு வெற்றி கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு மிக சிறப்பாக மேல்நிலை பிரிவு மாணவர்களுக்கான போட்டி இனிதே நிறைவடைந்தது. இந்த போட்டியை வீட்டிலிருந்து ரசித்த ஒவ்வொரு நபருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டு மாணவர்களையும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தமிழுக்கான ஒரு போட்டியில் பங்கு செய்வது உங்களுடைய மிகப்பெரிய கடமையாக உள்ளது. அடுத்தடுத்த வருடங்களில் நிகழ இருக்கக்கூடிய இந்த போட்டிகளுக்கு உங்களையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அது மட்டுமில்லாமல் அடுத்த வாரத்திலிருந்து நம்மளுடைய ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கக்கூடிய குறள் பேசு வாகை சூடு இந்த திருக்குறள் திருவிழாவில் கல்லூரி மாணவர்களுக்கான போட்டியை கண்டு ரசிக்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.